கோடை விடுமுறைக்கு கால் பதிக்கும் கல்லூரி வளாகம் அன்றைய மாலை பொழுதில் ஒரு மாலையில் அலைக்கடல் போல காட்சியளித்தது. இறுதித் தேர்வு முடிவுகளின் பரபரப்பும் இனி வரப்போகும் விடுமுறையின் ஆர்ப்பரிப்பும் கலந்து மாணவர்களின் சிரிப்பொலிகள் காற்றில் மிதந்தன. வண்ணமயமான உடைகளில் எதிர்காலம் குறித்த கனவுகளுடன் அலைக்கடலென ஆரவாரித்த அந்த இளைஞர் கூட்டத்தின் நடுவே ஒரு துருவம் போல தனித்து தெரிந்தார் கணித பேராசிரியர் ஆதித்யன். அவருக்கு வயது 35 தாண்டியிருக்கலாம். ஆனால் தன் அகப்பார்வையில் அவர் எப்போதும் 25 வயதிலேயே கணித புத்தகங்களுக்குள் உறைந்து கிடப்பவர். திருமண பந்தம் என்ற சொல்லை அவனுக்கு ஒரு பெரும் சலிப்பை, ஒரு கணக்கீட்டுப் பிழையைப் போல தோன்றும். எண்களும் சூத்திரங்களும் முடிவில்லாத கணிதச் சமன்பாடுகளும் மட்டுமே அவனது உலகம். காதல், உறவுகள், உணர்வுகள், திருமணம் மைனஸ் இவையெல்லாம் அற்பமான மனித பலவீனங்கள் என்றும் நிலையற்ற சமன்பாடுகள் என்றும் அவன் உறுதியாக நம்பினான். அதே கூட்டத்தில் அலைபாயும் மனதுடன் அங்கும் இங்கும் நடந்தாள் நிலா. அவளின் கண்களில் ஒருவித தேடல் இருந்தது. இரண்டாம் ஆண்டு கணித மாணவி. அவளுக்கு ஆதித்யன் சார் என்றால் பயபக்தி உண்டு என்பதை விட ஒருவித ஈர்ப்பு என்றே சொல்லலாம். பாடத்தில் அவர் கராராக, சில சமயம் கடுமையாக இருந்தாலும் அவரின் அறிவின் ஆழமும் கணிதத்தின் மீதான காதலும் நிலாவை எப்போதும் வியப்பில் ஆழ்த்தும். அவரது வகுப்பறை பாடம் என்பது வெறும் கணக்கு வகுப்பல்ல. அது ஒரு தத்துவார்த்த உரையாடல் போல இருக்கும். அவள் அவரை உற்று நோக்குவாள். எந்த ஒரு மாணவனுடனும் தேவைக்கு மேல் பேசாத தனிமையையே துணையாக கொண்ட ஒரு ஜீவன். ஏன் இப்படி என்ற கேள்வி நிலாவின் மனதில் அடிக்கடி எழும். ஒரு நாள் தன் மனதிலிருந்த கணித சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வழக்கமான தயக்கத்துடன் அவனது அறைக்குச் சென்றாள். அங்கேதான் அவள் அறியாமலேயே அவளின் மனதில் ஒரு சின்ன சலனம், ஒரு புதிய சமன்பாடு உருவாகத் தொடங்கியது. சார், இந்த கணக்குல எனக்கு ஒரு சந்தேகம். நிலாவின் குரலில் ஒரு நடுக்கம் இருந்தது. அவனது இறுக்கமான முகத்தைக் கண்டால் எந்த மாணவியும் தயங்குவது சகஜம். ஆதித்யன் நிமிர்ந்து பார்த்தான். அவளின் கண்களில் தெரிந்த ஆர்வம், கேள்வியின் தெளிவு, மேலும் அவள் கணக்கின் மீது கொண்டிருந்த அர்ப்பணிப்பு அவனுக்கு பிடித்திருந்தது. கேள். அவனது குரல் வழக்கம் போல கராராக இருந்தது. அன்றிலிருந்து நிலாவின் கணிதச் சந்தேகங்கள் நீண்டன. வெறும் சூத்திரங்களையும் எண்களையும் பற்றி மட்டும் அவர்கள் பேசவில்லை. கணிதம், கணிதத்தை தாண்டி வாழ்க்கை, எதிர்கால கனவுகள், மனித உறவுகள் என்று அவர்களின் உரையாடல்கள் மெல்ல மெல்ல விரிவடைந்தன. ஆதித்யன் தான் இதுவரை யாரிடமும், ஏன் தன்னிடமே கூட பேசிக்கொள்ளாத பல விஷயங்களை நிலாவிடம் பேசினான். அவளின் இளமையும் துருதுருப்பும் எதையும் ஆராயத் துடிக்கும் மனப்பான்மையும் அவனது இறுக்கமான உலகத்திற்குள் ஒருவித புத்துணர்ச்சியை உண்டாக்கின. ஆனால் அவன் அதை வெறும் ஒரு மாணவியின் ஆர்வம் என்று மட்டுமே நினைத்தான். அதற்கு மேல் அவன் மனம் எதையும் எண்ண அனுமதிக்கவில்லை.
நிலாவை பொறுத்தவரை ஆதித்யன் ஒரு புதிர். அவன் கணிதத்தின் மீது கொண்ட காதலைப் போலவே அவனது தனிப்பட்ட வாழ்க்கையைப் பற்றிய மர்மமும் அவளை வெகுவாக ஈர்த்தது. அவன் ஏன் திருமணத்தை வெறுக்கிறான்? ஏன் எப்போதும் ஒருவிதமான இறுக்கத்துடனும் முகத்தில் ஒரு புன்னகை கூட இல்லாமல் இருக்கிறான்? இந்த கேள்விகள் அவளை துரத்தின. அவன் மனதின் சுவர்களை உடைத்து அவனுள் எங்கோ ஆழமாக ஒளிந்திருக்கும் அந்த மனிதனை, அந்த உணர்வுகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அவளுள் ஒரு ஆசை மெல்ல மெல்ல துளிர்த்தது. அது காதலா என்று அவளுக்கே தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவன் மீது ஒரு தீராத ஈர்ப்பும் அவன் யார் என்பதை அறியும் வேட்கையும் இருந்தது. ஒரு நாள் கல்லூரி ஆண்டு விழா. வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளாலும் இசை முழக்கங்களாலும் நிறைந்திருந்தது. மாணவர்கள் எல்லோரும் ஆடல் பாடல்களில் மகிழ்ந்திருக்க, ஆதித்யன் வழக்கம் போல ஒதுங்கியிருந்தான். அவன் கண்களில் எந்த ஒளியும் இல்லை, முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. நிலா அவனருகில் வந்தாள். அவள் மனதில் எழும் கேள்விகளை மறைக்க முயன்று, சார், நீங்க ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க? ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்தா என்ன என்று கேட்காமல் இருக்க முடியவில்லை. ஆதித்யன் மெல்லிய புன்னகையுடன், சந்தோஷம் என்பது ஒரு மாயை நிலா. எண்களைப் போல அது நிரந்தரமில்லை. ஒரு நாள் வரும், ஒரு நாள் போகும். சந்தோஷம் மாயை இல்ல சார். அது நாம உருவாக்கிக்கிறது. அது நாம உணர்றது. நம்பனா கிடைக்கும். நிலா உறுதியாகச் சொன்னாள். அவள் கண்களில் இருந்த தீவிரம், அவளது குரலில் இருந்த உறுதி ஆதித்யனை சலனப்படுத்தியது. அவன் மனம் ஒரு நொடி தடுமாறியது. இதுவரையில் அவன் உணராத ஒரு புதிய உணர்வு அவனுள் எட்டி பார்த்தது. அவள் பேசிய வார்த்தைகள் ஆதித்யன் மனதுக்குள் ஒருவித போராட்டத்தை ஆரம்பித்தன. கணிதத்தில் சூத்திரங்கள் உண்டு, அவை நிரந்தரமானவை. ஆனால் வாழ்க்கைக்கு காதல் என்ற ஒன்றை அவன் வாழ்வில் நுழைக்க அவன் தயாராக இருந்தானா? அவனது கணித மூளை காதலை ஒரு நிச்சயமற்ற சமன்பாடாகவே பார்த்தது. அங்கே எந்த நிரூபணமும் இல்லை. ஆனால் நிலா அவனது மனதின் கதவுகளை தான் அறியாமலேயே மெல்லத்தட்ட ஆரம்பித்திருந்தாள். இது வெறும் ஆசிரியர் மாணவி உறவா, இல்லை ஒரு புதிய அத்தியாயத்தின் ஒரு புதிய சமன்பாட்டின் தொடக்கமா? அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்கும் என்று அறிய ஆவலாக இருக்கிறீர்களா? நிலாவின் மன உறுதி ஆதித்யனின் எண்ணங்களை மாற்றுமா?